சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
மேம், மெடிடேஷன்ஸில் ஏற்படும் நன்மைகள், meditation பண்ணால் என்ன மாதிரிலாம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும் மேம்?
meditation ஏன் அவங்க பண்ணுறாங்கன்னா மன அமைதி முதல்ல கிடைக்கணும். ஸோ அது ஒன்று. ஒரு முடிவு எடுக்கிறோன்னா அதில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். டிசிஷன் மேக்கிங்க்கு meditation ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
meditation பண்ணால் சில சில விஷயம் எனக்கு பெனிஃபிட் அமையுது, பெனிஃபிட் ஆகுதுன்ற விஷயம் வந்துட்டு சயின்டிஃபிக் மூலிமா ப்ரூவில் இருக்காங்க, ப்ரூவ் ஆகியிருக்காங்க.
meditation போது இந்த மூச்சு பயிற்சி செய்யும் போது ஸோ அந்த லங்ஸ் உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும், நல்ல வந்து அது ஒர்க்கிங் கண்டிஷனர் இருக்கும். ஸோ அதுதான் நான் உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய வெளிப்புற உடம்பு.
meditation பண்ணால் இப்போது Super Power கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்கிறாங்க. நிஜமாவே meditation பண்ணால் Super Power கிடைக்குமா? Super Power அப்படின்னா என்ன மேம்?
சூப்பர் பவர்ன்றது ஒரு மனிதருக்கு ஒரு அசாத்தியமான ஒரு தன்மை.
Trend Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Avinash. Meditation and benefits power பற்றி சாரா மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேம், மெடிடேஷன்ஸில் ஏற்படும் நன்மைகள், meditation பண்ணால் என்ன மாதிரிலாம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும் மேம்?
meditation ஏன் அவங்க பண்ணுறாங்கன்னா மன அமைதி முதல்ல கிடைக்கணும். ஸோ அது ஒன்று. ஒரு முடிவு எடுக்கிறோன்னா அதில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். டிசிஷன் மேக்கிங்க்கு meditation ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எமோஷ்னலாக நிறையா சஃபர் ஆகுறவங்க, உணர்ச்சி வசப்படுறவங்க, நிறைய கோபம் வர்றது, எதுக்கெடுத்தாலும் அழறது, லைக் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் meditation பண்ணும்போது அதெல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து இந்த ஹெல்த் கான்ஷியஸ்க்காக ஜிம் பண்ணுறது, வெயிட் லாஸ் பண்ணுறது, வெயிட் கெயின் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு.
கெயின் பண்ணுறது
இதெல்லாம் ஒரு சமநிலையில் வைக்கிறதுக்கு meditation ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யாருக்குமே எங்கேயுமே டைமே இல்லை மேம். லைக் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருப்பாங்க லைஃப்பில் வந்துட்டு எதுக்குமே டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க. எந்த விஷயம் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு கரெக்டான ஒரு ஸ்லீப் இல்லை, எனக்கு ஓடணும், லைக் எல்லாமே ஒரு இதுவாக தான் போயிட்டுருக்காங்க. அவங்க meditation பண்ணணுன்னா அவங்க இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் எடுத்துக்கணும்னா என்ன மேம் டிப்ஸ் கொடுப்பீங்க அவங்களுக்கு?
மெடிடேஷன்றது நம்ம மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் இருக்கிற கான்செப்ட் எடுத்துக்கிட்டா நிறைய பேருக்கு டீப் ஸ்லீப்பே வந்து meditation மாதிரி தான் இருக்கும். அது ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு meditation தான். அண்டு சில பேர் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயங்கள் இருக்கும், லைக் பாடுறது, இந்த மியூசிக் கேட்குறது, வேறு ஏதாவது நேச்சர் பிளேஸ்க்கு வந்து போய் விசிட் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்களும் ஒரு விதமான meditation தான்.
meditation பண்ணால் சில சில விஷயம் எனக்கு பெனிஃபிட் அமையுது, பெனிஃபிட் ஆகுதுன்ற விஷயம் வந்துட்டு சயின்டிஃபிக் மூலிமா ப்ரூவில் இருக்காங்க, ப்ரூவ் ஆகியிருக்காங்க.
meditation போது இந்த மூச்சு பயிற்சி செய்யும் போது ஸோ அந்த லங்ஸ் உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும், நல்ல வந்து அது ஒர்க்கிங் கண்டிஷனர் இருக்கும். ஸோ அதுதான் நான் உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய வெளிப்புற உடம்பு. அந்த காலத்து சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கிட்ட போக மாட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கிடையாது. ஆனால் வந்து ஃபிட்டாக இருப்பாங்க, லாங் லைஃப் வாழ்ந்தவங்களா இருக்காங்க.
Yes ma'am.
அவங்க வந்து டெய்லி இதை வந்து மூச்சு பயிற்சி செய்வாங்க. meditation மூலியமா மூச்சு பயிற்சி செய்யறதுனால தான் அவ்வளோ லைஃப் அவங்க வாழ்ந்திருக்காங்க. எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி அவ்வளோ பிரிஸ்காக இருந்தாங்க, அவ்வளோ லாங் லைஃப். இந்த மாதிரி மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட விஷயங்களையும் வெளியே தள்ளும். தொடர்ந்து வாழ்க்கையில இப்போ எப்படி நம்ம டெய்லி வந்து குளிக்கிறோம், ப்ரஷ் பண்றோம், அந்த மாதிரி இந்த மூச்சு பயிற்சியும் ஒரு 10 to 20 minutes டெய்லியும் ரொட்டீன் பேசிஸ்ல இதை பண்ணும் போது தான் நம்ம வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு இருக்கும்.
Meditation பண்ணால் இப்போது Super Power கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்கிறாங்க. நிஜமாவே meditation பண்ணால் Super Power கிடைக்குமா? Super Power அப்படின்னா என்ன மேம்?
சூப்பர் பவர்ன்றது ஒரு மனிதருக்கு ஒரு அசாத்தியமான ஒரு தன்மை. நார்மலா இருக்கிற மனிதர்களை விட அவங்களுக்கு வந்து சில விஷயம் வந்து அதீதமா இருக்கும், பவர்ஸ் அதிகமா இருக்கும். சில பேர் லைக் பின்னாடி நடக்க போறத முன்னாடியே கணிப்பாங்க. சில பேருக்கு வந்து அவங்களுக்கு ஹீலிங் எனர்ஜி இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு மருந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற லைக் அந்த மாதிரியான மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எல்லாமே Super Powers தான். அது meditation மூலியமா கண்டிப்பா கொண்டு வர முடியும். ஆனா அது ரொம்ப டீப் மெடிடேஷனா போகும்போது தான் அதுக்கான ப்ராசஸ், லாங் ப்ராசஸ் அதெல்லாம். ஸோ உடனே வந்து எதுவுமே நம்மளுக்கு தெரிஞ்சதுனால அதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. ஆனால் Super Powers meditation மூலியமா நிச்சயமா கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. அது நம்ம எவ்வளோ டியூரேஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்றது அது பெரிய லாங் ப்ராசஸ்.
சிவகார்த்திகேயன் வந்து மான்காரத்தை படத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 4 எம்ப்ளாயி இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு பணம் அதை பேஸ் பண்ணி போவாங்க.
ம்
லைக் அவங்க ஃபேஷனபிளாக ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அந்த அப்போ வந்து அது கீழே வந்து ஒரு சித்தர் இருப்பார். சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கீழே ஆழ்கடலில் Thiyanam பண்ணிட்டு இருப்பார். மேலே வந்துட்டு ஒரு அவங்க ஒரு 4 பேருமே ஒவ்வொரு குவேரி வச்சுருப்பாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து தினத்தந்தியில் வந்துட்டு அந்த சரஸ்வதி பூஜை அப்போ எனக்கு அந்த பேப்பர் ஒன்று கேட்பாங்க.
ம்
அந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஒரு கிழிச்சு அதில் வச்சுருவாங்க.
ம்
பட் அந்த சித்தர் வந்துட்டு நடக்கிறத முன்னாடியே சொல்வார். அதுதான் அந்த படத்தோட எண்டிங்ல வச்சுருப்பாங்க. நிஜமாவே நீங்கள் சொல்கிற மாதிரி Super Power அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்குமா மேம்?
ம்
அந்த ஸ்டார்டிங்ல நீங்கள் சொன்ன மாதிரி அந்த முனிவர் காலத்தில்.
கண்டிப்பா இருந்திருக்கு. அது இருந்ததுனால தான் இந்த கலியுகத்தை பத்தி கூட நிறைய ப்ரெடிக்ஷன் முன்னாடியிலேருந்து வந்திருக்கு. ஸோ அதனுடைய புக்ஸ், இதிகாசங்கள்லாம் இருக்கு. நிறைய பேர் இந்த கலியுகம் அதுல சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அண்டு இன்னி வரைக்கும் சில ஸ்பிரிச்சுவல் விஷயங்களுக்கு, ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு நம்மளுக்கு விடையே தெரியல. அந்த இன்னைக்கு இருக்கிற சயின்ஸால கூட அதை கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதுக்கு கண்டிப்பா அப்ப எப்படி அந்த காலத்துல அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, அது நிச்சயமா அந்த சூப்பர் பவர்ஸால தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
சூப்பர். நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு முனிவர்கள் பற்றி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு இலை தான் சாப்பிடுவாங்க. லைக் அவங்க வந்து meditation பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
24 மணி நேரம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து Thiyanam பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
meditation பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
பட் நாளடைவில் போக போக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி யாருக்குமே இந்த meditation பண்ண டைம் இல்லை. இப்போ வந்துட்டு நான் வந்து meditation பண்ணணும்னா என்ன மாதிரி ப்ராசஸ்லாம் சூஸ் பண்ணேன் மேம்?
நம்ம நினச்சிட்டு இருப்போம் சித்தர்கள்லாம் சும்மா meditation பண்ணாங்க, அது ஒரு பேர் எடுத்துட்டாங்க அப்படி. ஸோ ஆனால் அது கிடையாது. அவங்க meditation பண்ணதுக்கு நிறைய மற்றவங்க அதுக்கான அவுட்கம்ஸை வாங்கியிருப்பாங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ meditation பண்ணி சூப்பர் பவர்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்காங்களோ, ஒரு விஷயம் ஃப்யூச்சரில் வரப்போகிற விஷயத்தை பற்றி எடுத்திருக்காங்களோ, அதை அந்த மக்களுக்கு அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இதை செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு ஒரு ராஜாவுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் இன்னி வரைக்கும் எக்ஸாம்பிள் பார்த்தா ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் அது இப்போ எவ்வளோ டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. ஆனால் அந்த மாதிரி ஒரு கோயிலை இப்போ கட்ட முடியாது. ஸோ அதை அப்போ எப்படி கட்டினாங்க, அவங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சிது அந்த ஒரு டயக்ராம், எப்படி அது அவங்களுக்கு ஐடியா கிடைச்சிது, இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் சித்தர்கள் வந்து சூப்பர் பவரை யூஸ் பண்ணி கண்டிப்பாக அவங்களுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இன்வென்ஷனை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ இன்வென்ஷன் ஒன்று உருவாகியிருக்குன்னா கண்டிப்பாக சித்தர்களோட பங்களிப்பு இருக்குது அதில். அதன் மூலியமாக தான் நம்ம மனிதர்கள் நிறைய நாகரிகம் டெவலப் ஆகிட்டு வந்திருக்கும்.
எனக்கு Super Power வேணும், நானும் வந்து மெடிடேஷனில் வந்து நல்ல ஒரு ஒரு எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் இருக்கணும்னா எனக்கு என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க மேம்? என்ன மாதிரிலாம் தியானத்தை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க மேம்?
ஜஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு 10 மினிட்ஸ் வந்து Thiyanam பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மூச்சு பயிற்சி தான் வந்து தியானத்தோட அடிப்படையே. ஸோ அந்த மூச்சு பயிற்சி எவ்வளோ நேரம் உங்களால் பண்ண முடியும்னு பாருங்கள். அது போக போக எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண தான் சூப்பர் பவர்னால் சித்தர்கள் அளவுக்கு நம்மளுக்கு Super Power இப்போதைக்கு அது வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. ஆனால் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஒரு Super Power மேனாக மற்றவங்க இருக்க உங்களால் இருக்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட மெடிடேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
ஓகே மேம், எனக்கு ரொம்ப இந்த பதிவு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நேயர்களாகிய நீங்களும் உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா மெடிடேஷன் பவர் பெனிஃபிட்ஸ் இதை பற்றி சாரா மேம் வந்து ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப கிளியராகவும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.